வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். இப்போ தமிழர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அதுலேருந்து வந்தது அந்த காரணம் நிறைவேறிடுச்சா?
10 ஆண்டு இயக்க அரசியல், மக்களுக்கு நிறைய வேலை செஞ்சாச்சு, நிறைய வேலை செஞ்சாச்சு. என் சக்திக்கு மீறி 124 பொதுநல வழக்கு போட்டிருப்பேன் பொதுமக்களுக்காக மட்டுமே. தமிழகம் தழுவிய பொதுநல வழக்கு போடப்பட்டிருக்கேன். அந்த அளவுக்கு பொதுநல வழக்கு போடப்பட்டிருக்கேன். நிறைய அளவுக்கு நீட்டுணை போராட்டம், ஹைட்ரோ கார்பன் போராட்டம், கச்சத்தீவு போராட்டம், காவிரி போராட்டம், முல்லைப்பெரியார் போராட்டம், நெடுவாசல் போராட்டம், இப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம், இப்படி எல்லா போராட்டங்களையும் மக்களோடு மக்களாக நின்று ஒரு வாரம் 10 நாள் 50 நாளுக்கு மேல தங்கி நின்று மக்களோட களங்கண்டு அதுல இருந்து இனி ஒரு அதிகாரத்தை நோக்கி நகருவதற்கான திட்டமிடுதான் இன்னைக்கு நான் நாம் தமிழர் கட்சியை நான் முடிவெடுத்து உள்ள வந்தது.
நாம் தமிழர் கட்சியை இப்போ வரைக்கும் அதிகாரத்தை நோக்கி ஒன்றும் நகரலைல்ல, அவங்களுடைய வாக்கு சதவீதம் தான் ஏறிக்கிட்டு இருக்கு, அதிகாரத்தை நோக்கி இது வரைக்கும் போகல.
விரைவில் அதை நோக்கி நகரும்.
இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரும்போது ஒரு முரண் காரணமாக விலகி இருப்பீங்க. அந்த முரண் இப்போ சரியாயிருச்சா இணையறதுக்குள்ள?
நான் நாம் தமிழர் கட்சியில ஒருபோது இருந்ததும் கிடையாது, நான் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போனதும் கிடையாது. நான் எப்பொழுதுமே தனிப்பட்ட முறையில் 2009ல இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான நபராக தனித்த தமிழர் கட்சியுடைய தமிழர் ஆயமா நான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தமிழ் மாணவர் பேரவை, தமிழ் இளைஞர் பேரவைங்கிற ஒரு அமைப்பு வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன அமைப்புகளோட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் பணியாற்றிக்கிட்டு இருந்தோம், கொண்டுகிட்டு இருந்தோம். அப்புறம் குறிப்பாக தமிழ்நாடு மீனவர் உரிமை பாதுகாப்பு இயக்கம் சொல்லி ஒரு அமைப்பை வச்சு தமிழ்நாடு முழுக்க 13 மாவட்டங்களையும் வந்து மீனவர்களுக்கான பிரச்சனை கையில் எடுத்து தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருந்தோம், கொண்டுகிட்டு இருந்தோம். இப்படி இயக்க அரசியல் மக்கள் அரசியலோடு சேர்ந்து களம் கண்டு நின்று வேலை செஞ்சதன் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு மன நிறைவு என்னன்னா, என்னதான் போராட்டம் பண்ணாலும், என்னதான் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும், என்னதான் விடயங்கள் ஆனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு அதிகாரம் வேணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள வந்த பிறகு அந்த அதிகாரம் கூடுதலாக கிடைக்கும் பொழுது, எம்எல்ஏவா இருக்கும்போது, எம்பியா இருக்கும்போது நம்ம நேருக்கு நேர் நின்று என்ன பண்ணலாம், வேலை செய்யலாம். இப்ப அதிகாரங்கள் வந்து நம்ம கேரளாவில் நம்ம பினராயி விஜயனுக்கு இருக்கிறனால அந்த மக்கள் செல்வ செழிப்பா இருக்கிறாங்களா?
இல்லை, அதிகாரம்னு சொன்னாலே நீங்கள் திமுக அதிமுக சைடு தானே வந்திருக்கணும். இங்கே அதிகாரம் நாம் தமிழர் கட்சியில் இது வரைக்கும் நிரூபிக்கப்பட்டதுன்னு ஒன்று இல்லவே இல்லையே.
விரைவில் அது வரும், 100% வரும். ஐயா ஒண்ணுமே இல்லைங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க ஐயா. தனியா ஒருத்தன் நிக்கிறான். புலி எப்பவுமே என்ன செய்யுது? புலி எப்பவுமே என்ன பண்ணும்? கூட்டமா போகுமா, தனியா போகுமா?
பேச்சுக்கு சரிண்ணா, அதிகாரம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக நின்று வெல்ல முடியுமான்னு ஒன்று இருக்கலாம். அந்த விஷயம் நடந்திருக்கணும்ல.
2026க்கு அப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நீங்க பாருங்க. 2026 நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் திமுக தான். புரியுதா உங்களுக்கு? இதுக்கு இடையில யார் வேணாலும் வரலாம், புகழ் வெளிச்சம் பெறவங்க எவர் வேணாலும் வந்து இங்க நிக்கலாம். நிக்கிறாங்களா, நின்று பிடிக்கிறாங்களா, இதுதான் இங்க விஷயம். இப்போ ஓப்பனாக உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், 40 லட்சம் ஓட்டை வச்சுக்கிட்டு அதிமுகவோடவும் விஜயோடவும் கூட்டணி வச்சா நாம் தமிழர் கட்சி 100% வருமா வராதா?
வெற்றி வாய்ப்பு.
வரும் ஐயா, அது எங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது. இன்னைக்கு வர விஜயா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடியா இருக்கட்டும், ஆனா சீமானா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு கூட்டணி மட்டும் வச்சு அமைச்சிட்டாங்களுக்கு 100% திமுக வீட்டுக்கு அமுச்சு விடலாம்.
புரியுதா உங்களுக்கு? ஆனா அதையும் தாண்டி ஒரு கனவு இருக்கு எங்க அண்ணனுக்கு. அதையும் தாண்டி ஒரு பெரும் கனவு இருக்கு. அந்த கனவு என்பது நடைமுறைப்படுத்துற இடத்துல யார் இருக்கா? ஒரு தலைவன் அண்ணன் தான் இருக்கிறார். அவருடைய எண்ணத்தையும் அவருடைய சிந்தனையும் நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்புகளை தான் நாங்க நின்றுகிட்டு இருக்கோம். காலம் மாறலாம், மாறாமையும் போகலாம். அதிகாரம் மிக வலிமையானது. முதல்வர் ஆகணுங்கிற எண்ணத்துல மட்டும் இல்ல, மக்களுக்கு வேலை செய்யுங்கிற எண்ணத்துல தானே ஒரு மனுஷன் வேலை செஞ்சுட்டு இருக்காப்ல இவ்வளவு நாளா. அதே கூட்டணியை போயிட்டு துணை முதல்வர் பதவியோ அமைச்சர் பதவியோ சீமானனுக்கு வாங்கிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் புகழ் வெளிச்சம் பெறலாம், அவருடைய விஷயங்கள் அதுக்கெல்லாம் கிடையாதுங்க. இங்க தனித்த முறையில ஒரு மிகப்பெரிய எழுச்சியா நம்ம உருவெடுக்கணும். இன்னைக்கு 400 ஆண்டுகளுக்கு அப்புறம், ஐயா நான் சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க, 400 ஆண்டுகளுக்கு அப்புறம், கிபி 1600க்கு அப்புறம் தமிழனுக்குன்னு ஒண்ணு தனித்த அரசியலை திராவிடத்தை விட்டு ஓட ஓட விரட்டிக்கிட்டு ஒருத்தன் கிளம்புறானா அது செந்தமிழன் சீமான் மட்டும்தான்.
இப்போ பேசும்போதே நீங்கள் வந்து கல்யாண சுந்தரம் போன்று, ராஜீவ்காந்தி போன்று, காளியம்மாள் போன்றவங்கள நாம் தமிழர் கட்சி உருவாக்குறாங்க அப்படிங்கிறீங்க. ஆனால் உருவாக்குற யாருமே நாம் தமிழர் கட்சியில் இருக்க மாட்டாங்களே, அதுக்கு என்ன காரணம்? ஒரு குறிப்பிட்ட காலம் வருதுன்ன உடனே கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்னவோ அதை சொல்லி அவங்க அமைதியாக வெளியில் போயிடுறாங்கல்ல. குறிப்பாக பேராசிரியர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ நீங்களும் பேசும்போது எல்லாருமே வந்து சீமான்ங்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியுடைய அத்தனை பேரோட உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல. எல்லாரும் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியை முன்னிலைப்படுத்தாமல் சீமான் அப்படின்னு சொல்லிட்டா சீமானிசத்தில் உடன்பாடு இல்லை அப்படின்னு பேராசிரியர் வெளில போயிட்டார். இப்போ அவரை திருப்பி அழைத்தாலும் அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கட்சி கொள்கை அதுதானே முக்கியம்.
பேராசிரியர் தான் யாரை சொல்றீங்க?
கல்யாண சுந்தரம் அவர் அப்படி முன்வைக்கிறார். இப்போ மீண்டும் வர்றதா பேசுகிறாங்க. இருந்தாலும் கூட அவர் சொல்லிட்டு போகும்போது என்ன சொன்னார்னா, எனக்கு சீமானிசத்தில் உடன்பாடு இல்லை அப்படின்னு. ஆனால் அந்த விஷயத்தை எல்லாருமே பேசுறது காரணம் என்னென்னு, இப்போ கொள்கை அப்படிதான் பேசுறீங்க, ஆனால் ஏன் சீமானை முன்னிலைப்படுத்துங்க? தமிழ் தேசியம்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் அவர் முன்னிலைப்படுத்து?
உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்றேன், இந்த விஷயத்துல நீங்க நல்லா பார்க்கணும். 1000 ஆண்டு வரலாறா இருக்கட்டும், 2000 ஆண்டு வரலாறா இருக்கட்டும், ஒரு அரசனை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது ராஜராஜ சோழனா ராஜராஜ சோழன் தான், ராஜேந்திர சோழனா ராஜேந்திர சோழன் தான், கடுங்கோன் பாண்டியனா கடுங்கோன் பாண்டியன் தான், வீரமங்கை வேலுநாச்சியார்னா வேலுநாச்சியார் தான், முத்துவடுகநாதன்னா முத்துவடுகநாதன் தான், மருது பாண்டியர்னா மருது பாண்டியர் தான். இப்போ ஒருத்தர் மருது பாண்டியர் தான் சிற்றரசர்னா அவரை ஃபோக்கஸ் பண்ணி தான் அவருக்கு பின்னாடி நின்று தான் ஒரு வேலை செய்ய முடியும். அதை மருது பாண்டியர் பாடையில் நின்று சில பேர் முரண்பட்டு வெளியே போயிருக்கலாம். அது போல இப்ப இன்னொன்று சொல்றேன், திராவிடத்துல ஜெயலலிதானா ஜெயலலிதா தான், ஜெயலலிதா எடுக்கிற முடிவுகள் தான். ஏன்னா அப்பதான் இப்போ இன்னொன்று ஓப்பனாக சொல்லுமே, ஒரு ராணுவ தளபதினா ஒரு ராணுவ தளபதி தான், ஒரு டிஜிபினா ஒரு டிஜிபி தான். அவர் போடுற உத்தரவு தான் இங்க இருக்கிற யாரா இருந்தாலும் என்ன பண்ண முடியும், நடைமுறைப்படுத்தணும். இந்த சிஸ்டம் என்பது தமிழ்நாட்டுல ஒற்றை தலைமையை ரசிக்கக்கூடிய சிஸ்டமேட்டிக்கா தான் நம்ம கட்டமைப்பு இருக்கு. கூட்டு தலைமையை கட்டமைக்கிற கட்டமைப்பு நம்மகிட்ட இல்ல. அதான் நான் திரும்ப சொல்றேன், கூட்டு தலைமையை கட்டமைக்கிற கட்டமைப்பு தமிழருடைய வாழ்வியல அது சேர மன்னர்களாக இருக்கட்டும், சோழ மன்னர்களாக இருக்கட்டும், பாண்டிய மன்னர்களாக இருக்கட்டும், இன்னும் வர சிற்றரசர்களாக இருக்கட்டும், அது ஒற்றை தலைமையை கட்டமைக்கக்கூடிய கட்டமைப்பு. அந்த ஒற்றை தலைமையை கட்டமைக்கிற கட்டமைப்புகளை நின்று பிடிக்க முடியாம கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் போன்ற நபர்கள், இன்னும் தனித்து இயக்கம் போன்ற நபர்கள் இந்த கூட்டு தலைமை தமிழ் தேசியத்துல இல்ல, சீமான் எடுக்கிறதா ஒரே முடிவா இருக்குது அப்படின்னு போடாம போட்டு போறாங்க. இப்ப இன்னும் அப்படி எங்கிட்டு பாருங்களேன்.
அவரே சொல்றாருல, மற்றவங்க என்ன சொல்றாரு, சீமானே சொல்றாரு, நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு அவர் தான் சொல்றாரு.
ஆமா, அப்ப அதை தானங்க நான் சொல்றேன். அவர் தான் சொல்லிட்டு தானே சொல்றாரு. அவர் சொல்றாருல, என் பின்னாடி வந்தா வா, நான் நல்லா ஒழுங்கா கேப்டனா ஓட்டுவேன்னா என் பஸ்ல ஏறு, நான் ஒழுங்கா கேப்டனா ஏறுனா என் பஸ்ஸை விட்டு இறங்கிரு. அப்படி சொல்லிட்டு தானே இருந்தாலும் கட்சி ஆரம்பிக்கிறான், அப்படி சொல்லி தான் இருந்தாலும் பண்றான். அப்படி சொல்லிட்டு பண்றவங்கள நான் தெரிஞ்சு தானே போறேன், இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் போறேன். நீங்க கல்யாண சுந்தரம் தெரிஞ்சு போனாரா தெரியாம போனாராங்கிறது அது கல்யாண சுந்தரம் தான் நீங்க கேட்கணும். புரியுதா உங்களுக்கு? நான் தெரிஞ்சுட்டு போறேன். தம்பி, இந்த கப்பல் நான் யாரு கேப்டன், நான் நல்லபடியா ஓட்ட போறேன், நான் ஓட்டுற பஸ்ஸு கரெக்டாக போய் சேரும்னு என் மேல நம்பிக்கை இருந்தா நீ வா, எனக்கு பிடிக்கல நீ இறங்கி என்ன படிக்கிற போய்கிட்டே இரு. அதானே அவர் சொல்றாரு.
பெரியார் எதிர்ப்பு பேசின பிறகு நிறைய பேர் வர்றதுக்கான காரணம் என்ன? அப்போ பெரியார் எதிர்ப்பை எப்போ சீமான் பேசுவாருன்னா எல்லாம் காத்துட்டு இருந்தாங்களா? கட்சி அதை தான் இது பண்ணும்.
ஐயா திரும்ப திரும்ப என்ன சொல்றேன்னா, சமூக நீதி என்று பேசிட்டு, சமூக பங்கீடு என்று பேசிட்டு, பெண் உரிமை என்று பேசிட்டு, பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்க போறேன்னு பேசிட்டு என்னையா இங்கே நடந்திருக்கு? பெரியார் இல்லாத கேரளால பெண் உரிமை இருக்குது, கல்வி இருக்குது. பெரியார் இல்லாத மேற்கு வங்காளத்துல பெண் உரிமை இருக்குது, பெண் கல்வி முறை இருக்குது. அதிகமான கல்வி முறையை அதிகமாக பெற்ற ரெண்டு மாநிலங்களும் ஒன்று கேரளா, ரெண்டாவது மேற்கு வங்காளம். பெரியாரே இல்லாத மாநிலம் தான் காஷ்மீரி. மிகப்பெரிய தேசிய விடுதலை பேசக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அதுவும் கல்வி அறிவு பெற்றிருக்கு. அப்போ அங்கெல்லாம் இல்லாத வராத பெரியார் இங்கே மட்டும் தான் எங்களுக்கு கல்வி அறிவு கொடுத்தாரா? பெண் அடிமைத்தனத்தை போக்கிட்டாரா? சம உரிமை போக்கிட்டாரா? சரி, பெரியார் வழி வந்த திமுக வந்து எத்தனை பெண் அமைச்சர்களை உருவாக்கி வச்சிருக்கு? எத்தனை பெண்களுக்கு வந்து சேர்மனா, எம்பியா, எம்எல்ஏ ஆக்கியிருக்கு? இல்லை எத்தனை பெண்களை சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுத்து ஓட்டு போட வச்சு ஜெயிக்க வச்சிருக்கு? ஒன்ன சொல்லுங்க ஐயா. 50 ஆண்டுகளுங்கய்யா. வந்த வந்து ரெண்டாவது தேர்தலே வந்து பெண்களுக்கு 117, ஆண்கள் 117 சமமா ஒருத்தன் நிரூபிச்சு வச்சிருக்கான். அந்த ஆளு வச்சிருக்காரா இல்லையா? இது பத்தாதா? அதுகிட்ட விட்டுட்டு அவர் வந்து ஐயா மாவோ சொல்றத நான் சொல்றேன். நான் போறேன்னா மக்கள் போற இடத்துல என் முன்னாடி என்ன நடக்கிற பார், அதை பார், பின்னாடி என்ன இருக்கிறத பார்க்காத. எவனுக்குமே முதுகுக்கு பின்னாடி அழுக்கு இருக்கு, அதை பார்க்காத. என் முன்னாடி என்ன இருக்குன்னு மட்டும் பாரு. அங்க போற போராட்டம் மக்களுக்கான போராட்டம் தூய்மையா இருக்குதா? அந்த தூய்மையா இருக்கா? சாதி வாரி கணக்கெடுப்பு, டங்ஷன் எதிர்ப்பு போராட்டம், நீட் எதிர்ப்பு போராட்டம், அந்த போராட்டத்துல மத்திய அரசை எதிர்த்து சமரசம் இல்லாம ஒருத்தன் போராடிட்டு இருக்கான்ல, அதை பார். அதை விட்டுப்படி இதுக்கு பின்னாடி இருக்கிறத நீ பார்த்துக்கிட்டே இருந்தீனாக்கு அது அழுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணும், இருக்குதான் செய்யும். அதைத்தான் அண்ணன் தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.